வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் சிறுத்தொண்ட நாயனார் புராணம் 65வது திருப்பாடல். அறுத்த தலையின் இறைச்சி திரு அமுதுக்கு ஆகாது என கழித்து மறைத்து நீக்க சந்தனத்தார் கையில் கொடுத்து மற்றை உறுப்பு இறைச்சியெல்லாம் கொத்தி அறுத்து எலும்பு மூளை திறந்திட்டு கறிக்கு வேண்டும் பல காயம் அரைத்து கூட்டி கடிது அமைப்பார் என்று அமைகின்றது 65வது திருப்பாடல். மட்டு விரி பூங்குழல் மடவார் அடுப்பில் ஏற்றி மனம் மகிழ்ந்தே அட்ட கரியின் பதம் அறிந்து அங்கு இழிச்சி வேறோர் அருங்கலத்துப் பட்ட நரையால் தாளித்து பலவும் மற்றும் கறி சமைத்து சட்ட விரைந்து போனகமும் சமைத்து கணவர் தமக்கு உரைத்தார் என்று 65 மற்றும் 66 என்ற இரண்டு திருப்பாடல்கள். தலையின் இறைச்சி திரு அமுதுக்கு ஆகாது என்று கழித்து அதனை வேறொரு இடத்தில் வைத்து விடுங்கள் என்று சந்தனத்தாதியாரின் கையிலே கொடுக்கின்றார் அம்மையார். மற்றைய உறுப்புகளின் இறைச்சி எல்லாவற்றையும் தகுந்த முறைப்படி எடுத்து அந்த திரு அமுது ஆக்குவதற்கு உரிய பல வகையான பெருங்காயம், சோம்பு, லவங்கப்பட்டை முதலிய வாசனை பண்டங்களை எல்லாம் சேர்த்து நாதன் அடியார் பசியினை விரைவில் தீர்க்க வேண்டும் என்று ஆவலோடு திரு அமுது சமைக்கின்றார். அம்மையார் அவற்றை ஒரு பாத்திரத்திலே இட்டு அடுப்பில் ஏற்றி மனம் மகிழ்ந்து சமைத்த கறியினை பக்குவம் தெரிந்து அடுப்பிலிருந்து இறக்கி வைத்து வேறு ஒரு நல்ல பாத்திரத்தில் உரிய பண்டங்களால் தாளிதம் செய்கின்றார். நறுமண புகை கமழ தாளிதம் வறுபடாமலும் முருகாமலும் கருகாமலும் இந்த குற்றங்களெல்லாம் இன்றி நல்ல பதத்தில் மனம் பொருந்தும் நிலை இருக்கும்படி நன்கு அமைக்கின்றார். விரைந்து சோற்றினையும் சமைத்து விடுகின்றார். பின்னர் தம்முடைய கணவராகிய நாயனாருக்கு இதனை அறிவிக்கவும் செய்கின்றார். இந்த அளவில் மனைவியாரது செயல்கள் நிறைவு பெறுகின்றன. இனி அடியாரை அழைத்து திரு அமுது செய்விக்க வேண்டும். எனவே கணவனாருக்கு இதனை தெரிவிக்கின்றார் திருவெண்காட்டு நங்கை அம்மையார். 67வது திருப்பாடல். உடைய நாதர் அமுது செய்ய உரைத்தபடியே அமைத்த அதற்கு அடையும் இன்பம் முன்னையிலும் ஆர்வம் பெருகி களிகூர விடையில் வருவார் தொண்டர் தாம் விரைந்து சென்று மெல் மலரின் புடை வண்டு அறையும் ஆத்தியின் கீழ் இருந்த புனிதர் முன் சென்றார். ஆளுடைய நாதர் திரு அமுது செய்வதற்கு சொன்னபடியே திரு அமுது அமைத்தாகிவிட்டது என்று முன்னைவிட பெரும் மகிழ்ச்சி அடைந்தார் சிறுத்தொண்ட நாயனார். அந்த ஆசை மேலும் மேலும் பெருகி ஆனந்தம் மிகவும் அடைந்து சிவபெருமான் திருத்தொண்டராகிய சிறுத்தொண்டர் மிக விரைவாகச் செல்கின்றார். அடியாரை ஆண்டவனாகவே கொள்ளும் மரபு பற்றி அடியாரை உடையநாதர் என்று இங்கே இந்த திருப்பாடலிலே தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். அந்த பாவனையே அதே போன்று பலித்ததையும் இந்த சரிதத்திலே நாம் காண்கின்றோம். எனவே அடியாரை அமுது ஊட்டும் பொழுது அவர்களுக்கு உள்ளே நின்று பரமசிவனாரே உண்டருளுகின்றார் என்ற உண்மை இங்கே விளக்கப்படுகின்றது. அடியார் வேண்டிய திரு அமுது என்ன என்று உரைத்ததும் அதை தாம் எண்ணியதும் ஆகிய இன்பத்தின் அதே போன்று அந்த செயலும் நிறைவடைந்து விட்டது, திரு அமுது சமைத்தாகிவிட்டது என்று பெருகிய இன்பத்தோடு அங்கே ஆத்தி மலர்களின் பக்கம் வண்டுகள் அந்த தேனை உண்ணும் பொருட்டு அந்த ஆத்தி மலர்கள் மலரும் பருவம் பார்த்து பக்கத்திலே நின்று ஊதிக்கொண்டே இருக்கின்றன. அத்தகைய ஆத்தி மரத்தின் நீழலிலே வீற்றிருக்கின்ற பெருமானாகிய புனிதர் பைரவ அடியார் முன் சென்று வணங்குகின்றார் சிறுத்தொண்ட நாயனார். இங்கே பைரவ அடியாரை புனிதர் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். பொதுவாக இறைச்சி உண்பது, அதிலும் மனிதர் இறைச்சி உண்பது, அதிலும் 5 வயது சிறுவன் கொலைக்கு காரணமாவது, அதிலும் அந்த சிறுவனை பெற்ற பெற்றோர்களே அவனை பிடித்து இந்த செயலை செய்ய வேண்டும் என்ற கொடுமையினை ஏவுவது, இவைகளெல்லாம் உலகத்திலே புனிதம் அற்றவைகளாக காணப்படும் செயல்கள். இந்த செயல்களையெல்லாம் அந்த அடியவர் செய்தாலும் அவரது புனிதத்தன்மைக்கு இழுக்கு இல்லை. அந்த புனிதர் புனிதரே என்பதை குறிக்க இப்பெயரால் கூறுகின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான். 68 மற்றும் 69வது திருப்பாடல்கள். அண்ணல் திருமுன்பு அணைந்து இறைஞ்சி அன்பர் மொழிவார், அடியேன்பால் நண்ணி நீர் இங்கு அமுது செய்ய வேண்டும் என்று நான் பரிவு பண்ணினேனாய் பசித்தருள தாழ்த்தது எனினும் பணி சமைத்தேன், எண்ணம் வாய்ப்ப எழுந்தருள வேண்டும் என்று அங்கு எடுத்துரைப்பார். இறையும் தாழாது எழுந்தருளி அமுது செய்யும் என்று இறைஞ்ச கரையும் கண்டத்தினில் மறைத்து கண்ணும் நுதலில் காட்டாதார் நிறையும் பெருமை சிறுத்தொண்டீர் போதும் என்ன நிதியிரண்டும் குறைவன் ஒருவன் பெற்று உவந்தால் போல கொண்டு மனை புகுந்தார் என்பவை திருப்பாடல்கள். இறைவரின் திரு முன்பு சார்ந்து வணங்குகின்றார் சிறுத்தொண்டராகிய அன்பர். வணங்கி மொழிகின்றார், அடியேனிடத்து எழுந்தருளி நீர் இங்கு திரு அமுது செய்தருள வேண்டும் என்று அடியேன் அன்பு செய்து விரும்பி வேண்டினேன். அதன் பொருட்டு தேவரீர் பசித்தருளி காலம் தாழ்த்த இதுவரை காத்திருக்க வேண்டி வந்தது. தேவரீர் பணியின்படியே தாங்கள் கூறியபடியே தங்களுக்கு திரு அமுது சமைத்தேன். அடியேனது விருப்பம் நிறைவேறும்படி எழுந்தருள வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார். தேவரீரை எப்படியாவது திரு அமுது ஊட்ட வேண்டும் என்பது அடியேனது எண்ணம். அது நிறைவேறும் பொருட்டு தேவரீர் எங்களை ஆட்கொள்ள சங்கல்பித்து எழுந்தருளிய திருவுள்ள கருத்துப்படியே அந்த அருள் எங்களுக்கு வாய்க்கும் பொருட்டு திரு அமுது ஏற்றருள எழுந்தருள வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார். இனி சிறிதும் காலதாமதம் செய்யாமல் தேவரீர் எழுந்தருளி திரு அமுது செய்தருளுதல் வேண்டும் என்று கூறி வணங்குகின்றார்.
பெருமானார் பைரவ அடியர் வேடத்திலே வந்த பெருமானார் தம்முடைய கண்டத்திலே இருக்கின்ற விஷத்தின் கருமையினை மறைத்தும் தன்னுடைய நெற்றியிலே இருக்கின்ற திருக்கண்ணையும் காட்டாமல் மறைத்தும் வந்தவராகிய இறைவர் அவர் அருளுகின்றார். நிறைவாகும் பெருமை பொருந்திய சிறுத்தொண்டரே போதும் என்று அருளி அதற்கு சம்மதம் தெரிவிக்கின்றார். இறைவர் கண்டத்திலே கரையையும் மறைத்து நெற்றியிலே திரு கண்ணையும் மறைத்து வந்தார் என்று இங்கே தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறுகின்றாரே, அருளுகின்றாரே. இதற்கு முன்பும் கூட பைரவ அடியர் வந்த திருக்கோலத்தை மிக விரிவாக நமக்கு காட்டி அருளினார். அதனையே இங்கே இப்பொழுது மறுபடியும் கூறி அருளுகின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான். அந்த முழு கோலத்தையும் திருக்கோலத்தையும் இங்கே மறுபடியும் நம் நினைவுக்கு கொண்டு வரும் பொருட்டு இந்த இரண்டு இடங்களை சுட்டிக்காட்டி நமக்கு விளக்கி அருளுகின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான். கழுத்திலே இருக்கின்ற விஷத்தை மறைக்க அமுதம் போன்ற குமிழிகளை இருந்த ஆபரணத்தை அணிந்தார் என்று நாம் பார்த்தோம். இறைவனாரது திருக்கழுத்தில் இருக்கின்ற திருநீலகண்டம் அது அருள் புரிவதற்கு உரிய அடையாளம். அதே போன்று திரு நெற்றியிலே இருக்கின்ற திருக்கண், அந்த நெற்றிக்கண்ணையும் மறைத்து வந்தார். வெளியே தெரியாது மறைத்தவர். திருநுதல் மேல் திருநீற்று தனிப்பொட்டு திகழ்ந்து இலங்க என்று பார்த்தோமே, அதன்படி திருநெற்றியிலே திருநீற்றினை பொட்டு போல வைத்து நெற்றிக்கண்ணை மறைத்து வந்து இந்த பைரவ அடியார் வேடத்தில் வந்தவர் நம் பெரும். திருநீலகண்டத்தை மறைத்தது அது பொது, நுதல் கண்ணாகிய நெற்றிக்கண்ணை மறைத்தது அது சிறப்பு. நெற்றிக்கண்ணின் அருள் இச்சரித விளைவுக்கு உரிய சிறப்பு உடையது என்பது இந்த புராணத்தின் தொடக்கத்திலே முதல் செய்யுளிலேயே நாம் பார்த்தோம். எனவே இவ்வாறு கண்டத்தில் கரையை மறைத்தும் நெற்றியிலே திருக்கண்ணை மறைத்தும் கரையும் கண்டத்தினில் மறைத்து கண்ணும் நுதலில் காட்டாதார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அதனை பாடி அருளுகின்றார். இருபாயிருபதிலும் கண்ணுதலும் கண்டக்கரையும் கரந்தருளி மண்ணிடையின் மாக்கள் மலமகற்றும் என்று வருகின்றதே, அதையும் கூட இங்கே நாம் நினைவு கூறுகின்றோம். அப்படி வந்த பெருமான் சிறுத்தொண்ட நாயனாருக்கு அருள் செய்கின்றார். சிறுத்தொண்டரே, உமது பெருமை நிறைவாகும் நிலை வந்துவிட்டது என்று நாம் வருகின்றோம் என்று எழுந்து புறப்பட்டு அருளுகின்றார். அந்த நிலையில் இதுவே போதும் என்று சிறுத்தொண்ட நாயனார் மகிழ்ந்து மிக வறுமைப்பட்ட ஒருவனுக்கு சங்கநிதி பதுமநிதி என்ற இரண்டு நிதியும் தரப்பட்டால் அவன் எப்படி மகிழ்வானோ அப்படி மகிழ்ந்தார் சிறுத்தொண்ட நாயனார். 70 மற்றும் 71வது திருப்பாடல்கள். வந்து புகுந்து திருமனையின் மனைவியார் தாம் மாதவரை முந்த எதிர் சென்று அடி வணங்கி முழுதும் அழகு செய்த மனை சந்த மலர் மாலைகள் முத்தின் தாமம் நாற்றி தவிசு அடுத்த கந்த மலர் ஆசனம் காட்டி கமழ் நீர் கரகம் எடுத்து ஏந்த தூய நீரால் சிறுத்தொண்டர் சோதியார் தம் கழல் விளக்கி ஆய புனித புனல் தங்கள் தலைமேல் ஆற தெளித்து இன்பம் மேய இல்லம் எம்மருங்கும் வீசி விரை மென்மலர் சாந்தம் ஏயும் தூப தீபங்கள் முதல் பூசனை செய்து இறைஞ்சுவார் என்று இந்த இரண்டு திருப்பாடல்கள். சிறுத்தொண்ட நாயனாரது திருமனைக்கு பைரவ அடியார் எழுந்தருளுகின்றார். அவ்வாறு எழுந்தருளிய பைரவ அடியாரை சிறுத்தொண்ட நாயனாரின் மனைவியார் வந்து எதிர்கொண்டு சென்று திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி வரவேற்கின்றார். தம்முடைய திருமனையை ஏற்கனவே நன்கு அலங்கரித்திருக்கின்றார் அம்மையார். மணமுடைய மலர் மாலைகளும் முத்தினால் ஆக்கப்பட்ட மாலைகளும் தொங்க வைத்து மணமுடைய மலர்கள் பரப்பிய இருக்கை என்ற ஆசனம் அதையும் அமைத்திருக்கின்றார் அம்மையார். இவற்றையெல்லாம் சிறுத்தொண்ட நாயனார் பைரவ அடியாரை அழைத்து வருவதற்காக செல்கின்றார். பின்னர் அழைத்து வருகின்றார். இந்த இடைப்பட்ட காலத்திலே அம்மையார் இந்த அலங்காரங்களையெல்லாம் செய்து அமைத்திருக்கின்றார். அது ஏற்கனவே நன்கு அழகாக அணி செய்யப்பட்ட மனை, அதிலே இன்னும் நன்கு அலங்காரம் செய்து இருக்கின்றார். அது தம் பொருட்டு அல்ல, அது நாள்தோறும் தமது திருமனையில் அமுதூட்டும் அடியார்களுக்காக இவ்வாறு அலங்காரம் செய்வது அவர்களினுடைய மரபு. இப்பொழுது பைரவ ஜங்கமர் இங்கே வருகை தர இருக்கின்றார். எனவே அவர் பொருட்டு அதற்கு ஏற்றபடி மணமுடைய பூமாலைகளும் முத்து மாலைகளும் தொங்க வைத்து அணி செய்திருக்கின்றார். அப்படி வந்த ஜங்கம அடியாரை பணிந்து வணங்கி அங்கே அமைத்திருக்கக்கூடிய மலர் ஆசனத்தில் அந்த தவிசினில் இருக்கையை காட்டி அதிலே அமர விண்ணப்பம் செய்கின்றார்கள். ஆசனம் காட்டுதல். ஆசனம், மூர்த்தி, மூர்த்திமான் என்பது பூஜையின் அங்கம். பூஜையின் அங்கம் மூன்றில் ஆசனம் கற்பித்தல் என்பது முதல் அங்கம் ஆகும். சிவாகம பூஜை விதிகளை நாம் இங்கே நினைவு கூறலாம். இங்கே மூர்த்தி அது பைரவ அடியாரது திருமேனி, மூர்த்திமான் அந்த அடியவரின் திருவேடத்தினின் உள்ளே எழுந்தருளி பூஜையினை ஏற்றுக்கொள்ளும் சிவபெருமான். அப்படி பைரவ அடியார் அந்த தவிசினிலே அமர்ந்து அருளுகின்றார். திருவெண்காட்டு நங்கை அம்மையார் ஒரு கரகத்திலே நீர் நிறையும்படி அந்த கரகத்தை எடுத்து வந்து ஏந்துகின்றார். கரகம் என்பது சிறிய மூக்கு உள்ள பாத்திரம், அதனை குண்டிகை என்றும் சொல்வார்கள். அந்த சிறிய மூக்கு என்பது நீர் அதிலிருந்து இடையறாமல் வார்ப்பதற்கு உதவியாக அமைந்திருப்பது. அந்த நீரின் உள்ளே மலர்கள், குங்குமப்பூ முதலிய வாசனை பண்டங்களை இடுவதும் மரபு. அந்த கரகத்தை ஏந்தி வந்து நீர் வார்க்கின்றார் திருவெண்காட்டு நங்கை அம்மையார். அம்மையார் நீர் வார்க்க சிறுத்தொண்ட நாயனார் அடியவர்களின் திருப்பாதங்களை விளக்குகின்றார். அடியார்களின் திருவடிகளை விளக்க மனைவியார் நீர் வார்க்க வேண்டும், கணவனார் அடியார் பாதம் கழுவுதல் வேண்டும் என்பது மரபு. கலிக்கம்ப நாயனார் புராணத்திலும் இதனை நாம் பார்க்க இருக்கின்றோம். இவ்வாறு திருவடிகளை விளக்குதல் கழுவுதல் என்பது பாத்தியம் என்று சொல்லப்படும் பூஜையின் ஒரு அங்கம் ஆகும். அவ்வாறு திருவடிகளை கழுவப்பெற்ற நீர் தீர்த்தமாகின்றது. அந்த தூய தீர்த்தத்தினை தங்களது தலையின் மேலே நிறைய தெளித்து கொண்டு மனம் நிறையும்படி தெளித்துக் கொள்கின்றார்கள். வீட்டின் எல்லா பக்கத்திலும் அந்த தீர்த்தத்தினை வீசி இறைத்து மகிழ்கின்றார்கள். அந்த திருமனை சிவ தருமங்களாகிய அடியார் பூஜைக்கும் அரண் பூஜைக்கும் பயன்படுவதாக இருக்கின்றது. அதற்கு உரிய இல்வாழ்க்கைக்கு இருப்பிடமாகும் நின்றதனால் அது இன்பம் பொருந்திய மனை. அது பாச பந்த போகப் பொருட்கள் நிறைந்த உலக இன்பங்கள் பொருந்திய மனை அல்ல. அது சிவ தருமங்களாகிய அடியார் பூஜை அரண் பூஜைக்கு பயன்படுவதாகிய உயர்ந்த சிவ இன்பம் மேவிய இல்லம். அந்த மனையின் நீண்ட நற்பயன், அந்த மனை இதே போன்று நற்பயன்களை மேலும் மேலும் தர வேண்டும் என்ற எண்ணத்துடன் அந்த தீர்த்தத்தினை வீடு எங்கும் தெளிக்கின்றார்கள். மணமுடைய மெல்லிய மலர்களால் அர்ச்சனை செய்கின்றார்கள். சந்தனக் கலவை சாற்றி தூப தீபம் காட்டுகின்றார்கள். மலர் சாத்தி அலங்கரித்தல், புகை தூபம் காட்டுதல், விளக்கு ஏந்துதல் முதலியன பூஜையின் அங்கங்கள். இவ்வாறு பூஜை விதிக்கு உரிய அவற்றையெல்லாம் உள்ளடக்கி அந்த பூஜையினை செய்து பைரவ அடியாரை வணங்குகின்றார்கள் சிறுத்தொண்ட நாயனாரும் அவர்தம் மனைவியாரும். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.